சந்தோஷமா வாழ்றத காட்டுறாங்க. இந்த சின்ன பொண்ணு பேரு தான் பி. இவளோட கற்பனை திறனுக்கு அளவே இல்ல. அது எல்லாத்தையும் அம்மாவுக்காக ஓவியங்களா வரைஞ்சு தள்ளுவா. எப்பவும் சின்ன பொண்ணுக்கு அம்மா கதை சொல்லிதான் கேட்டிருப்போம். ஆனா இங்க அப்படியே உல்டாவா இருக்கும். பி தான் அவங்க அம்மாக்கு கதை சொல்லுவா. இப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்க குடும்பத்துல ஒரு பூகம்பம் வந்த மாதிரி பியோட அம்மா புற்றுநோயால பாதிக்கப்படுறாங்க. அதனால எப்பவும் அம்மாவை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக பி மாயாஜால வித்தைகளெல்லாம் கத்துக்கிறா. அவங்க அம்மாவோட இறுதி நொடி வரைக்கும் முடிஞ்ச அளவு சந்தோஷத்தை கொடுத்துதான் வழி.
இங்கிலீஷ் தெரியல இவனுக்கு ஏமாத்திடுவானுங்க.
யான கதையை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஜுமாஞ்சின்ற பேரை கேட்டாலே நைன்டிஸ் கிட்ஸ்லாம் குஷி ஆயிடுவாங்க. அந்த போர்டு கேமு இப்ப வேற வடிவமா உருமாறி அடுத்த அஞ்சு பசங்களோட ஆசையை தூண்டி விளையாட வைக்குது. இது அப்டேட் ஆன வெர்ஷன்ன்றதுனால அஞ்சு பசங்களும் தனக்கு பிடிச்ச கேரக்டரை சூஸ் பண்ணி கேம் உலகத்துக்கு வருவாங்க. இந்த உலகத்துல நொடிக்கு நொடி போட்டு தள்ளக்கூடிய மிருகத்துக்கிட்ட சிக்காம அரும்பாடுபட்டு கேமை முடிச்சு வெளியே வந்தாங்களா இல்லையான்ற கலவரமான கதையை பத்தி
மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் வருதுய்யா.
எப்பா ஒரே அள்ள அள்ளிட்டா. இந்த பணத்துக்கு பத்து பண்ணி வாங்கி விட்டுருக்கலாம்.
தம்பி ஒரு கிலோ கறி கொடுப்பா.
கரியா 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 எவன்டா அது?
பார்ட்ல இனிமே இந்த கேமை யாரும் விளையாடக்கூடாதுன்னு ஃப்ரிட்ஜ் பைய உடைச்சு போட்டான். ஆனா ஸ்பென்சருக்கு நிஜ உலகத்துல டம்மியா வாழ்றதை விட கேம்ல ஹீரோவா இருக்கிறது எவ்வளவோ மேல்னு முடிவு பண்ணி தனியா ஜுமாஞ்சி உலகத்துக்கு போயிடுறான். இவனை தேடி திரிஞ்ச மத்த மூணும் கேம் உள்ள வருதுங்க. கூட சேர்ந்து ரெண்டு பெருசுங்க வேற நுழைஞ்சிடுதுங்க. ஏற்கனவே அஞ்சு கேரக்டர்ஸ் இருக்க கேம்ல புதுசா ரெண்டு பேரை இன்ட்ரோ பண்ணிருக்காங்க. யார் அந்த கதாபாத்திரம்? இவங்கெல்லாம் திரும்பவும் பாதுகாப்பா வெளியே வந்தாங்களா இல்லையா? இப்ப யாரு வில்லனா இருக்கா? இப்படி பல கேள்விகளுக்கு பதில் நம்ம விளக்கத்துல பார்க்கலாம்.
<laughs> நமஸ்கார். உங்க கல்யாணத்தெல்லாம் நிறுத்த நான் கடமைப்பட்டிருக்கேன்.
சுயநினைவு திரும்பினதும் என்னடா ஆச்சுன்னு எழுந்து பார்த்தா சூறாவளி போய் அமைதியான சூழல் திரும்பி பிளாக் அண்ட் ஒயிட் உலகமா இருந்தது கலர் உலகமா காட்சி அளிக்குது. அதனால மிக்க நன்றி கடவுளேன்னு கத்திட்டு பலவித பருவங்களோட இருக்க இடத்தை பார்த்து எங்க இருக்கோம்னு யோசிக்கிறதுக்குள்ள பயங்கரமா வீசின காத்துல அதிபயங்கர அருவியில தரையிறங்குனதும் அலறி கத்த ஆரம்பிக்கிறாரு ஆஸ். அதில் அடிச்சிட்டு போய் மாபெரும் அருவி முனையில இருந்து பப்பரப்பான விழாம பலூனால பத்திரமா லேண்ட் ஆகி அமைதியான ஆத்துல பயணம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அங்க பூத்து குலுங்குற மாபெரும் பலவண்ண பூக்கள் பழங்காலத்து லேசர் டிஸ்க் பிளேயர் போல வாயை விரிச்சு அந்த பீஸாவை ஒரே வாயில அமுக்கிட்டு பக்கத்துல இருந்த ஜூஸ கூட எடுத்து குடிக்காம நின்ன இடத்துல இருந்தே வாயை உறிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த ஜூஸ கார்ஃபீல்டோட வாய் பக்கமா நாய் தான் தள்ளி விடுது. இப்படிப்பட்ட சோம்பேறியா இருக்க என்னோட கதை எங்க இருந்து ஆரம்பிச்சது தெரியுமா? நான் சின்ன குட்டியா இருக்கும் போது என்ன எங்க அப்பா பொட்டியில வச்சுட்டு பத்திரமா இரு கண்ணுன்னு சொல்லிட்டு போனாரு. அப்போ மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சா, பயங்கரமான இடி சத்தம் கேட்டு நான் பயந்து போனேன். அப்போ எதிர்க்க இருக்க ரெஸ்டாரண்ட்ல பெரிய சைஸ் பெப்பரோனி பீஸாவை எடுத்துட்டு வர்றதை பார்த்து எனக்கு ஜொல்லு ஊத்திச்சுப்பா.
உடனே அதை தின்னாகணும்னு அப்னாலஜி கொண்ட வீட்டுல ஒரு பாப்பா கதறி அழுதுகிட்டு இருக்கு. அதை கேட்டதும் மதர்ன்ற ரோபோ வந்து அந்த பாப்பாவை தூக்கி அழகா சமாதானப்படுத்துது. குழந்தைக்கு தேவையான பாலை இந்த வீடே ரெடி பண்ணி கொடுக்குது. அதை எடுத்துட்டு போய் த்ரீ டி ஹோலோகிராம் மூலமா உருவாக்கின இடத்துல உட்காந்து பாப்பாக்கு பால் கொடுக்குது ரோபோ. கொஞ்ச நாள்லயே பாப்பா வளர ஆரம்பிச்சதும் அதுக்கு ஏபிசிடி சொல்லி கொடுக்கும் போது எஃப்னா ஃபேமிலி, அதாவது குடும்பம்னு சொல்லுது ரோபோ. அதுல இருக்க அம்மா போட்டோவை பார்த்து ரோபோவை அம்மாவா நினைச்சு அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாப்பா. அதுக்கு விளையாட ஒரு பொம்மையை கொடுத்து இது பேர் மீகோன்னு சொல்லி தருது ரோபோ. அதை எடுத்துக்கிட்டு இந்த ஹைடெக் அன்போட வளர்த்துக்கிட்டு வராங்க. ஒரு நாள் அவங்க வீட்டு எதிர்க்க கருப்பு பூனை ஒண்ணு குளிர் தாங்க முடியாம படுத்து கிடக்கிறத கவனிச்சு அதையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கருப்பு பூனை கூட இந்த குட்டி பூனை ஜாலியா விளையாடுது. ரெண்டு மூணு நாட்கள்லயே நெருங்கி பழக ஆரம்பிச்சதும் வெளி உலகத்தை பத்தி அந்த குட்டி பூனைக்கு எடுத்து சொல்லுது கருப்பு பூனை. அது மட்டும் இல்லாம அது கழுத்துல போட்டிருந்த வித்தியாசமான டாலர் செயினை தூக்கி குட்டி பூனை கழுத்துல போட்டிருது. இந்த டாலரை தான் மிருகங்களை கொண்டு சிலைய செய்யறவர் வெறித்தனமா தேடிக்கிட்டு இருக்காரு. அதை வச்சு என்ன பண்ண போறாருன்னு தான் தெரியல. இந்த பக்கம் தெருவுல தேடணும் ஜாலியா காட்டுல ஓடி திரிஞ்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே அவங்க அம்மா வந்ததும் பண்ணு ஓடி போய் அவங்க மடியில படுத்துக்கிறான். ஏன்பா தம்பி கூட போய் விளையாடலாமேன்னு சொன்னா எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்றான். ஆனா மண்ணு ஜாலியா கீழே குதிச்சு தனியா விளையாடிக்கிட்டு இருக்கான். அப்போ அவங்க அம்மா கழுத்துல இருக்க டாலர் செயினை பத்தி கேக்குறான் பண்ணு. இதை கவனிச்ச மண்ணுவும் எனக்கும் அதை பத்தி சொல்லுங்கன்னு ஓடி வந்து கேக்குறான். சரின்னு ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போய் அந்த டாலர் செயினை வெயில்ல காட்டி அதுக்குள்ள இருக்க நட்சத்திரம் தான் பண்ணு, பக்கத்திலே இருக்க நிலா தான் மண்ணு, உங்க ரெண்டு பேரையும் பத்திரமா பாதுகாக்கிற டாலர் தான் நானுன்னு சொல்றாங்க மம்மி. அதை கேட்டு பண்ணுவும் ரிஸ்மோன்ற ரியல் ரேஸ் கேமை விளையாட ஸ்டியரிங் எல்லாம் வாங்கி பிசில அட்டாச் பண்றான். அதை சந்தோஷமா விளையாடுறதுக்கு முன்னாடி அவன் ஃப்ரெண்டு கிட்ட இத பத்தி பெருமையா சொல்றான். நீ கலகு மச்சி, இனிமே உன்னை யாரு தடுக்க முடியும்னு சொல்லும் போது இயனோட அப்பா ஃபுட்பால் விளையாட கூப்பிடுறாரு. இவன் இன்னைக்கு என்னால முடியாதுன்னு சொல்ல, எப்பதான் இந்த வீணா போன கேமை விட்டு வெளியே வர போறியோ, உன் தம்பிய பாரு ஃபுட்பால்ல பெரிய பிளேயரா வர போறான், அவனை பார்த்து கத்துக்கோன்னு கழுவி ஊத்திட்டு போறாரு. இவன் அதை பத்தி சட்டை பண்ணாம கேம் உள்ள மூழ்கி காரை பக்காவா டிசைன் பண்றான். உள்ள இருக்க ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் என்ன வைக்க
ஜெனரல். அப்போ காவலுக்கு உக்காந்த ஒரு கார்டை டப்புன்னு சுட்டு சைலண்டா போட்டு தள்ளுறாங்க. பக்கத்துல இருந்தவன் என்னன்னு எட்டி பார்த்தா ரத்தம் வழிய செத்து கிடக்குறான். உடனே சத்தம் போட்டு எல்லாரையும் அலர்ட் பண்ணலாம்னு வாயை திறந்தா டமால் டுமில் ஏவுகணையால ஏடாகுடமா சுட்டு ஏரியாவையே தெறிக்க விடுறாங்க. இந்த சத்தம் கேட்டு உள்ள இருக்க ஜெனரல் அவரோட குடும்பத்தை பங்கருக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்றாரு. ஆனா வெளியே அதிரடியா என்ட்ரி கொடுத்த ஸ்ட்ரைக் டீம் கண்ணுல பட்டவங்களை சரமாரியா சுட்டு தள்ளுறாங்க. அப்போ ஆர்மி ஆளுங்க பீரங்கியால சுட்டு ஸ்ட்ரைக் டீமோட ஒரு வண்டியை கவுத்துடுறாங்க. ஆனா ஸ்ட்ரைக் டீம் ஹெலிகாப்டர்ல இருக்க
போக வயசாகி செத்து போய் புதைச்ச இடத்துக்கே திரும்பி வந்திருக்கேன்னு சொல்றாரு டெட்பூல். அந்த கல்லறைய தோண்டி பார்த்தா உள்ள உள்வெறியனோட எலும்பு கூடு மட்டும்தான் இருக்கு. அதை செம்ம கடுப்புல மண்வெட்டியால அடிச்சு விட்டு கோபம் தீர்ந்ததும் அதை பக்கத்துல உட்கார வச்சு கதை பேசிக்கிட்டு இருக்காரு டெட்பூல். அந்த சமயம் டிவியை சேர்ந்த பாதுகாப்பு அதிகாரிகள் டெட்பூலை பிடிக்க வராங்க. அத்தனை பேரையும் உள்வெறியனோட எலும்புகளை வச்சு துவம்சம் பண்றாரு டெட்பூல். விரல் எலும்புகள்ல இருந்து முதுகெலும்பு வரைக்கும் எல்லாத்தையும் பயன்படுத்தி ரணக்கொடூரமா ஒரு ஒருத்தனையும் போட்டு தள்ளுறாரு. கடைசியா கையெலும்பு அவரோட கையில மாட்டிக்கிட்டு உள்வரின் மாதிரி போஸ்ட் கொடுக்கும் போது தலைவனோட அட எல்லாம் அன்றாட வேலைகளை பாத்துக்கிட்டு இருக்கும்போது கோமணம் கட்டின ஒரு சின்ன பையன் தலை தெறிக்க ஓடி வரான். எதுக்குடா பின்னங்கால் புடனையில கூட ஓடி வரான்னு பார்த்தா வெறிகொண்ட ஓநாய் கூட்டம் அவனை துரத்திட்டு வருது. பட்டுன்னு அவன் மேல பஞ்சு வேட்டையாடும்னு பார்த்தா அவனுக்கு முந்தி போதுங்க. அப்பதான் இதுங்களுக்கு பின்னாடி இன்னொரு வெறிகொண்ட மிருகம் விரட்டிட்டு வருதுன்னு காட்டுறாங்க. அது என்னன்னு தெரியல. ஆனா இந்த சின்ன பையன் கிளைகளுக்கு நடுவுல பூந்து கலவரமா ஓடி வரும்போது காஞ்சி போன ஒரு கிளை உடைஞ்சு கீழே விழுந்துடுறான். அப்போ இவனை விரட்டிட்டு வந்த வெறிகொண்ட பிளாக் பேந்தர் பட்டுன்னு இவன் மேல பாஞ்சி வேட்டையாடும்னு பார்த்தா ஓநாய் கூட்டத்துல வாழ்றதுக்கு உனக்கு ஒரு தகாயத்துல இருந்து வர கொக்குகள் தான் குழந்தைகளை அவங்க பெற்றோர்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கும். இத பத்தி பல கல்வெட்டுகள்ல குறிச்சு வச்சிருக்காங்க. குழந்தைங்க என்ன தொந்தரவு கொடுத்தாலும் நாங்க அதை பாசமா பாத்துக்கிட்டு பத்திரமா எடுத்துட்டு வந்து ஒப்படைப்போம். அதனால பாதிப்பு என்னமோ கொக்குங்களுக்கு தான். நல்ல வேலையா இப்ப குழந்தைங்களை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு பதிலா மக்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டு போய் கொடுக்கிற வேலையை பாக்குதுங்க. அந்த பார்சல் சர்வீஸ் பண்ற கம்பெனி பேரு தான் கார்னர் ஸ்டோர். இதுல ஜூனியர்ன்ற கொக்கு தான் தலை சிறந்த ஊழியரா கருதப்படுது. அவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரியாம பதட்டத்தோட போய் முன்னாடி நிக்குது. தம்பி ஜூனியர், எனக்கு மேல கேரபெக்ஸ் கிட்ட ஸ்கேரப கண்டுபிடிச்சிங்களான்னு கேட்க, எல்லாரையும் இரவு பகலா வேலை வாங்கிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம் அதை தோண்டி எடுத்துடுவோம்னு சொல்றாரு. இவரோட முதுகுல தான் டிவைஸ பொருத்தி சோதனை பீஸா பயன்படுத்துறாங்க விக்டோரியா. அப்போ இங்க வேலை செய்யற டாக்டர் சான்செஸ் ஒருவேளை இதுவும் போலியா இருந்தா என்ன பண்றதுன்னு கேட்க, நான் பதினஞ்சு வருஷமா இந்த ஸ்கேரபை தேடுறேன், இங்க இருக்க உருண்டையை பார்க்கும்போது கண்டிப்பா இதுலதான் இருக்கும்னு உறுதியா சொல்றாங்க விக்டோரியா. அப்பதான் பறந்து விரிஞ்ச பிரபஞ்சத்துல இருந்து கலர் கலரா ஜொலிக்கும் வால் நட்சத்திரங்கள் உருவாகி எல்லா கிரகத்துக்கும் போறதை காட்டுறாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த ப்ளூ பீட்டில் ஸ்கேரப்.
உலகத்தில் எதுதான் சொந்தமடா, உலகத்தில் எதுதான் சொந்தமடா.
Hello
Hello hello hello.
hello hello, எங்க இடத்துல படுத்துட்டு காமெடி பண்றேனே.
வேண்டின பெற்றோர்களுக்கு கால்ல இலையோட தோட்டத்துல கிடைச்ச வினோத குழந்தைய கடவுளா தந்த வரமா நினைச்சு வெறுப்பில்லாம வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவனோட இன்பமான வாழ்க்கைய பத்தியும் அதுல சந்திக்கிற பலவித மனிதர்களோட எண்ணங்களையும் செயலையும் அவன் எப்படி எடுத்துக்கிறான், போலித்தனமான கௌரவம் பாக்குற சமுதாயத்துல பெருசா திறமை இல்லைனாலும் பரிசா கிடைச்ச புள்ளைய ரெண்டு பேரும் எப்படிலாம் வளர்க்க பாடுபடுறாங்க, இப்படி சந்தோஷமும் துக்கமும் கலந்த வாழ்க்கை. சைனீஸ் புத்தாண்டப்போ விடுற வான வேடிக்கைகளை பாக்குறதுக்காக பேர புள்ளைய கூட்டிட்டு போறாங்க ஒரு பாட்டி. இதுதான் அந்த குழந்தையோட மொத புத்தாண்டுன்றதுனால சந்தோஷமா கூட்டிட்டு போறாங்க. அப்போ திடீர்னு அவங்க கார்ல பாடிக்கிட்டு இருந்த எஃப்எம்ல ஏதோ ஒரு அமானுஷ்யம் மாதிரி தெரியுது. என்னடா இருக்குன்னு கண்ணாடியில பார்த்தா பச்சை புகை உருவத்துல இருக்க அசுரர்கள் இவங்களை வெறித்தனமா துரத்திட்டு வராங்க. அதை கவனிச்சு பேராண்டி நீ ஜாலியா உட்காரு, இந்த பேய்களை பாட்டி பாத்துக்கிறேன்னு சொல்லி காரை மின்னல் வேகத்துல ஓட்டுறாங்க. அப்போ முன்னாடி வந்த ஒரு பேய லாரியில மோத விட்டு தெறிக்க விடுறாங்க. அடுத்து ஒண்ணுத்த வைப்பரை வச்சு வலிச்சு விட்டு இன்னொன்னுத்த சக்கரத்துல சுத்த வந்து பீஸாக்கு பேர் வச்சு சாப்பிடலாம்னு வருது உடி உட்பெக்கர். அப்போ கைலருன்றவன் காட்டுல பார்ட்டி பண்றோன்ற பேர்ல கூட்டத்தை கூட்டிட்டு வந்து கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த சத்தத்தால பேரு வச்ச பீஸாவை கீழே போட்டுருது உடி. அதனால செம்ம கடுப்பாகி யாருடா ஏன் காட்டுக்குள்ள வந்து சீன் போடுறதுன்னு எட்டி பார்த்தா இந்த கைலர் பயமுள்ள காட்டுக்கு நடுவுல செட் பண்ணி வச்ச ஹைடெக் வீட லைவா யூடியூப்ல டூரா போட்டுக்கிட்டு இருக்கான். இவனை சும்மா விடக்கூடாதுன்னு முடிவு பண்ண உட்டி வெளியே செட் பண்ணி வச்சிருந்த ஜெனரேட்டர்ல ஓட்டைய போட்டுக்கிட்டு இருக்கு. அதனால பவர் ஷட் டவுன் ஆனதும் என்ன ஏதுன்னு கைலர் வந்து எட்டி பார்த்தா ஜெனரேட்டர்ல மண்டை ஊட்டுன்னு இருக்குது. காட்டுக்குள்ள செட் பண்ணி வச்ச அதிபயங்கரமான தடைகளை தாண்டி சீறி பாஞ்சி வந்த அம்புகளை மரக்கட்டையால தடுத்து மலைகளுக்கு நடுவுல கட்டி வச்ச கயித்து மேல அந்த மரத்தை தூக்கிட்டு ஓடி வருது. அடுத்து அங்க இருக்க பாறாங்கல்ல தூக்கிட்டு வந்து இறுதி கட்டத்தை அடைஞ்சிருது. கடைசியா அந்த பாறாங்கல்ல தூக்கி போட்டு பல தடவை குத்தி தவிடு பொடியாக்குது. அப்பதான் தலைவன் சோனிக்கு நக்கிள்ஸ பத்தி சொல்றாப்புல, எவனாவது காலங்காத்தால எந்திரிச்சு பாறையை உடைப்பானா? இந்த பயபுல அப்படி செய்யுதுன்னா இது எங்க இருந்து வந்துச்சுன்னு நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். மஷ்ரூம் பிளானட்ல வாழ்ந்த மீசக்காரனை சந்திச்சு அவனோட பொய்களை நம்பி பூமியில இருக்க மாணிக்க கல்லை தேடி வந்துச்சு. அங்க தேவ அன்பான கணவர் அதை என்னன்னு ஓபன் பண்ணி பார்க்காம ராணி ஆசையோட கணவருக்கு முத்தம் கொடுக்க வரப்போ பாக்ஸ திறந்துட்டு வெளியே வருது கியூட்டான நாய்க்குட்டி. அதை பார்த்து அளவில்லா சந்தோஷப்படுறாங்க ராணி. அதுக்கு ரெக்ஸ்னு பேரு வச்சு மத்த மூணு நாய்ங்களோட சேர்ந்து புதுசா ஒரு படுக்கையை ரெடி பண்றாங்க பட்லர்ஸ். கொஞ்ச நாள்லயே ராணி கம்பளை தவற விட்டா டேபிள் கடியில பூந்து எடுத்து வந்து கொடுக்குது. நடு வீட்டுல பேண்டு வச்சு அட்டகாசம் பண்ணுது. ஆனாலும் இதோட கியூட்னஸ பார்த்த ராணிக்கு மத்த டாகிஸை விட இதை ரொம்பவும் பிடிச்சு போகுது. டேபிள்ல இதோட போட்டோவை வச்சு அழகு பாக்குறாங்க. படுகை போட்டு வயித்துல கிச்சிலிக்கா மூட்டுறாங்க. குண்டு போல சீறி பாஞ்சி வர மனிதனையும் அந்தரத்துல அட்டகாசம் பண்ற பெண்களையும் பல மாயாஜால வித்தைகளையும் கோமாளியோட சேட்டைகளையும் பார்க்க உங்களை அன்போட வரவேற்கிறேன்னு சொல்றாரு ஹொரேஷியோ. இந்த டோப்பா தலையன் தான் அண்ணன். இவனோட தம்பி பஃபலோ பாபுக்கு பைசாவை பத்தி பெருசா அக்கறை கிடையாது. அடுத்தவங்களோட சந்தோஷத்துக்காக தான் இவன் சர்க்கஸையே நடத்திக்கிட்டு வரான். இப்படி இருக்கப்போ சர்க்கஸ்ல எதிர்காலத்தை கணிச்சு சொல்ற பாட்டி அவங்க தூரத்து சொந்தமான டாலியாவை கூட்டிட்டு வந்து வேலைக்கு சேர்த்துக்க சொல்றாங்க. ஹொரேஷியோ ஃபர்ஸ்ட் அதுக்கு மறுப்பு சொல்ல டாலியாவோட அழக பார்த்த உடனே அவளை வேலைக்கு சேர்த்துடுறாரு. அம்மா விவாகரத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது நல்லா தூங்கிட்டு இருந்த பையன் என்ன நடக்குதுன்னு ஏந்திரிச்சு வந்து நைசா பாக்குறான். அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறதை கேட்டு பதறி போறான். அவன் கால் பட்டு பாத்திரம் உருள்ற சத்தம் கேட்டதும் பையன் கீழே இறங்கி வந்துட்டானோன்னு பக்கம் ரெண்டு பேரும் வராங்க. பட்டுன்னு அவங்களுக்கு தெரியாம நைசா போய் மேல படுத்து தூங்குற மாதிரி சீன் போடுறான். அவங்க ரெண்டு பேரும் வந்து புள்ளைய பார்த்துட்டு மறுபடியும் போய் சண்டையை கண்டினியூ பண்றாங்க. இவன் தாங்க முடியாத துயரத்தோட தூங்க முடியாம கஷ்டப்படுறான். அப்போ வீட்டுக்கு வெளியே பூனைக்கு பக்கத்துல இருந்த ஷட்டில் பேட்டு டென்னிஸ் ராக்கெட் எல்லாம் ஸ்கேன் பண்ணி எடுத்துட்டு போகுது ஏலியன் ஷிப்பு. அடுத்து ஜன்னல் ஓரமா வந்து பையனோட உணர்ச்சி கால்ல டிவைஸை பிக்ஸ் பண்ணி தலைகீழா தொங்க விட்டு சாமர்த்தியமா உள்ள நுழையறாங்க. இதுல அண்ணன் பேரு டோனி, தங்கச்சி பேரு பேட்டி. இந்த சில்வண்டுங்க ரெண்டும் ஆர்மகடன் கோடு, அதாவது எந்த டிவைஸையும் ஹேக் பண்ணி ஆக்சஸ் கொடுக்கிற ப்ரோக்ராம் நிறுத்த அரும்பாடுபடுறாங்க. ஃபுல் செக்யூரிட்டியோட இருக்க பகுதியில மேக்னெட்டிக் ஷூ மூலமா தலைகீழா ஏறி கோடு இருக்க சர்வர் ரூமுக்கு வராங்க. அப்போ உன்னால இந்த கோடை டீஆக்டிவேட் பண்ண முடியாதுன்னு சொல்றா தங்கச்சி. அதை கண்டிப்பா செஞ்சு காட்டுவேன்னு சவால் விட்டு போறான் டோனி. அங்க இருக்க சர்வர்ல கஷ்டப்பட்டு ஹேக் பண்ணா சிஸ்டம் லாக் ஆகிடுது. வேற வழி இல்லாம நாம தப்பிச்சிடலாம். அப்புறம் கவ